அப்பாவி விவசாயிகளின் குமரல், E D சம்மனில் கூட ஜாதி பெயரா? பாஜகவின் கைத்தடியாக ஒரு அங்கமாக செயல்படுகிறதா அமலாக்கத்துறை? ஏதும் அறியாத அப்பாவி விவசாயிகளுக்கு அனுப்பப்பட்ட அமலாக்கத்துறை சம்மனில் ஜாதி பெயர் குறிப்பிட்டுள்ளதால் தற்போது இந்த விவகாரம் என்பது மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்திருக்கின்றது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறை பாஜகவினுடைய கைத்தடியாக ஒரு அங்கமாக செயல்படுகின்றது என்பதற்கு இதைவிட வேறு எடுத்துக்காட்டு என்ன இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த அமலாக்கத்துறை அனுப்பிய ஜாதி பெயர் குறிப்பிட்ட அந்த சம்மன். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே இரண்டு அப்பாவி விவசாயிகள் ஆறு ஏக்கர் சொந்தமாக ஒரு நிலம் வைத்திருக்கின்றார்கள். இந்த நிலத்தை அபகரிக்க முயன்ற பாஜகவுடைய பிரமுகர் மீது ஒரு புகார் எழுந்திருக்கின்றது. இதற்கிடையே தான் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி இந்த இரண்டு விவசாயிகளுக்கும் அமலாக்கத்துறையின் சார்பாக ஒரு சம்மன் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. விவசாயிகளான இவர்கள் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாகவும் விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது அந்த சம்மன்ல. இதையடுத்து இந்த இரண்டு விவசாயிகளும் சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகி தகுந்த விளக்கத்தை கொடுக்கின்றார்கள். அந்த விளக்கம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அப்போது தாங்கள் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபடவில்லை என்றும் தங்களது வங்கி கணக்கில் வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே இருப்பதாகவும், குறிப்பாக சென்னைக்கு வருவதற்கு அதற்கு கூட எங்களிடம் பணம் வசதி இல்லை, அதை கூட மற்றவர்களிடம் கடன் வாங்கி கொண்டுதான் இங்கே நாங்கள் வந்திருக்கின்றோம், நாங்கள் எந்த விதமான சட்டவிரோத பண பரிமாற்றத்திலும் ஈடுபடவில்லை என்பதையும் அவர்கள் வந்து அங்கே தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இதற்கிடையேதான் அந்த விவசாயிகளுக்கு அனுப்பப்பட்ட அமலாக்கத்துறை சம்மனில் சாதி பெயர் குறிப்பிட்டிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியதோடு ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. ஒரு அமைப்பு, பொதுவான ஒரு அமலாக்கத்துறை அமைப்பு குறிப்பிட்ட சமூகத்தை குறிப்பிட்டு எப்படி சம்மன் அனுப்பலாம் என்கின்ற கேள்வி தற்போது பூதாகரமாக வெடித்திருக்கின்றது. குறிப்பாக விவசாயிகளின் நிலத்தை அமலாக்கத்துறையை பயன்படுத்தி அபகரிக்க முயன்ற பாஜகவுடைய நிர்வாகியை கைது செய்ய வலியுறுத்தி சிபிஐஎம் கட்சியின் சேலம் மாவட்ட செயலாளர் சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் அப்பாவியான விவசாயிகள் கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் என்ன சொல்கின்றார்கள் என்பதையும் இந்த காணொலியில் நாம் விரிவாக பார்க்கலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ராமநாயக்கன் பாளையம் கிராமத்தை சார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த விவசாயிகள் கிருஷ்ணன் மற்றும் கண்ணையன் ஆகியோரது ஆறு புள்ளி ஐம்பது ஏக்கர் நிலத்தை பாஜகவினுடைய கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் குணசேகரன் தனது பெயருக்கு போலி பத்திரம் தயார் செய்து நிலத்தை அபகரித்து உள்ளார் என்றும், குறைந்த விலைக்கு நிலத்தை கேட்டு விவசாயிகள் அதனை தர மறுத்ததால் காவல்துறை, வருவாய்த்துறை, அமலாக்கத்துறை அதிகாரிகள் உதவியுடன் பல்வேறு முறைகேடுகளை செய்து போலி பத்திரத்தை உருவாக்கி அபகரிக்க சம்பந்தப்பட்ட பாஜகவின் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் குணசேகரன் நிலத்தை அபகரிக்க போலி பத்திரம் தயார் செய்துள்ளார் என்றும், மேலும் அடியாட்களை கொண்டு நிலத்தின் உரிமையாளர்களான விவசாயிகளை கொலை மிரட்டல் செய்துள்ளார் என்றும், இது குறித்து விவசாயிகள் காவல்துறையில் புகார் அளித்தும் பாஜகவின் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்காதவாறு தடுத்துள்ளார் என்றும், ஆகவே பாஜக தனது அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி இது போன்ற இன்னும் ஏராளமான விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்றும் தாங்கள் கருதுவதாகவும், ஆகவே தாங்கள் இதில் தலையிட்டு சம்பந்தப்பட்ட பாஜகவுடைய நிர்வாகி குணசேகரனையும் அவரோடு வந்த அடியாட்கள் மீதும் கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதாக அந்த மனுவில் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த மனுவை தான் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கொடுத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் கடந்து அந்த விவசாயிகள் குமுறுகின்ற அந்த குமரலை நீங்களே கேளுங்கள்.
ஆத்தூர், அதாவதுங்க ராமநாயக்கன்பாளையம், ஆத்தூர் வட்டம் ராமநாயக்கன்பாளையம் கிராமத்துலேருந்து இங்கே எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோங்க. இங்கே விசாரிக்கிறதுக்காக அவர் இது பண்ணார், அதனால் வந்திருக்கோம்.
ம். ம்.
அதனால தான் இங்கே வந்திருக்கோங்க.
ஐயா, இப்போ என்ன சமா நடந்துச்சு? இதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது? அந்த இது சம்மன் எதுக்காக வந்தது? அதுக்கு சம்மந்தம் ஏதாவது கேட்டாங்களா உங்களை?
இல்லை இல்லைங்க, எல்லாம் அங்கே அமலாக்கத்துறையில் கேட்டாங்க.
ஆ.
அமலாக்கத்துறையில் கேட்டதில், ஏங்க நாங்களே சோத்துக்கு இல்லாத வழி இல்லாத இருக்கிறாள், எங்கள் மேலே என்னங்க கருப்பு பணம் போட்டிருக்கிறீங்க அப்படிங்க கேட்டோம்.
ம்.
அது இல்லை, உங்கள் மேலே ஆதார் அட்டை கேட்டார். எல்லா ஆதார் அட்டையும் வாங்கி விண்ணப்பத்தை வாங்கி பார்த்து செக்கப் பண்ணார்.
ம்.
செக்கப் பண்ணிட்ட பின்னால் மேலதிகாரி கூப்பிட்டாரு, போனேன். இன்னொரு ட்ரிப்பு வர்றீங்களான்னாரு.
ம்.
எதுக்குங்க வரணும், நாங்களே வர நான் சொத்து குப்பாக இருக்குது, கருப்பு பணமாக வச்சுருக்கேன், நீங்கள் வந்து வேணால் செக்கப் பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட எதில் சோத்துக்கே வழி இல்லாத சூழ்நிலையில் இருக்கக்குள்ளே நீங்கள் இந்த ed வந்து ஜாதியை பற்றி அதுவும் பள்ளர்னு போட்டிருக்கிறீங்க, அது அப்படி போடக்கூடாது போட்டிருக்கிறீங்க.
ம்.
சரி, அதனால் நாங்கள் வந்து இதுக்கு மேலே நாங்கள் அதுக்கு மேலே என் கூட ரெண்டு வக்கீல் வந்திருந்தாங்க. இந்த மேடம் ஒன்று, அவங்க அவங்க வந்து அவங்க படி எழுத படிக்க தெரியாதவங்க, நாங்களும் உள்ளே வரலாம்ல அப்படின்னு அப்படின்னு கேட்டாங்க. நோ, அலோட் இல்லைன்ட்டாங்க. அதுக்கு மேலே நம்ம அலோட்டு ஏன் இல்லை, அவனுக்கு படிக்கவே தெரியாது எழுதவும் தெரியாது, ஏன் அலோட்டு இல்லை அப்படின்ட்டு அதுக்கு பின்னால் கொஞ்சம் வாதம் வந்ததுனால திருப்பி வெளியே வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் எழுதி கொடுத்துட்டு
மைக் மேலே.
நேற்று வந்து உங்ககிட்ட டிஎஸ்பி எல்லாம் விசாரிச்சாங்கன்னு சொன்னாங்க காவல்துறை.
விசாரிப்போம்.
காட்டுக்கு வந்து ஏதாவது கேட்டாங்களா உங்களை?
எதுவும் இல்லைங்க. எல்லா விஷயம் என்னான்ட்டு எல்லாமே விளக்கத்தை கேட்டாருங்க. எல்லா விளக்கத்தையும் நான் கிளியராக உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அங்கே சொல்லிட்டேன்.
சரி, இன்னைக்கு இது எஸ்பி வந்திருக்கீங்க, எஸ்பி ஏதாவது விசாரணை கூப்பிட்டுருக்காங்களா இது சம்மந்தமாங்களா?
ஆ ஆ ஆ
இப்போ அந்த இடி சம்மன்ல சாதி பெயரை போட்டு குறிப்பிட்டுருக்கிறாங்களே, இது இந்த மாதிரி பார்த்துருக்குறீங்களா?
ஆ இல்லை பார்க்கலைங்க. இல்லை பார்த்தேன். பள்ளர் கிருஷ்ணன் பள்ளர் கண்ணையன் பல்லர்னு போட்டிருந்தோம்.
ஆ, இல்லை இப்படி சாதி பெயர்லாம் குறிப்பிடக்கூடாது, அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்களே.
இதை குறிப்பிட்டிருக்காங்க. கேட்டேங்க, ஏங்க நீங்கள் அனுப்பும் போது இந்த ஜாதியை வந்து நீங்கள் குறிப்பிடக்கூடாது என்ன அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அவர் அதுக்கு எதுவுமே பேசல.
ம் ம் பதில் சொல்லையா? சரிங்கய்யா.
ஒரு முறையான தகவலை சொல்லலை, பதிலும் இல்லை.
ஆ ஆ ஐயா, உங்களுக்கெல்லாம் இப்போ இடி சம்மன்லாம் வந்திருக்காங்க. இப்போ ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வேற மிரட்டல் ஏதாவது வந்துச்சா? இதுக்கப்புறம் ஏதாவது அதிகாரி யாராவது மிரட்டினாங்களா? இல்லை உங்களுக்கு ஏதாவது அதிகாரி இந்த கா பாஜகக்காரங்க ஏதாவது உங்களை மிரட்டுறாங்களா?
அதிகாரி இல்லை, அதிகாரி இல்லைங்க, காட்டுக்காரன் மிரட்டுறான், காடு ஓட்டக்கூடாது.
ஆ ஐயா நீங்கள் சொல்லுங்க,
இதாங்க காட்டுக்காரன் தாங்க மிரட்டுறேன். அதே நேரம் ஓட்டக்கூடாது மற்ற இப்போ நாலு வருஷமாகவே இப்படி இதே தொல்லை பீச்சரோவில் எடுத்துட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டு ஓட்டக்கூடாதுன்னு தொல்லை குண பா பாஜகவை சேர்ந்த குணசேகர் பழனிவேல் இவங்க ரெண்டு பேர் பண்ணுறதுனால இப்போ நாலு வருஷமாக நான் நான் நிலம் ஓட்டாத சாப்பாட்டுக்கே வழி இல்லாத சூழ்நிலையில் தாங்க.
யார் இதெல்லாம் பண்றாங்க? ஆ ஆ
அதுக்கு மேலே அமலாக்கத்துறையில் இடி அனுப்புனது அவங்க தான், எங்களுக்கு வேறு யாரும் எதிர்ப்பு கிடையாது.
சரிங்க.
அவங்க தான் அந்த ஜாதியை வச்சு போட்டது காரணமே. வேறு யாருக்கும் அந்த பள்ளர் மற்றவங்க பக்கத்தில் இருக்கவங்க தான் தெரியும்.
ம்
அவங்க தான் இந்த இதை போட்டு இந்த இடி போட்டிருக்காங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயா, அந்த பிஜேபிக்காரர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏதோ நிறைய சட்டவிரோதமா இந்த செல்லாத நோட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் மாத்தி கொடுத்துருக்கீங்க நிறைய பேத்துக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க ஐயா.
ஆ அந்த தொழிலுக்கே நான் போகிறது இல்லைங்க. என் நோட்டே ஒரு நான் பத்தாயிரம் ரூபா இருந்து வேற ஆள்கிட்ட வந்து ஆயிரம் ரூபா கொடுத்து நான், ஏன்னா நான் அக்கௌண்ட் இல்லை எனக்கு ஸ்டேட் பேங்க்கில் அக்கௌண்ட் இல்லாத இருந்தாங்க இந்த ஐயாயிரம் ரூபா நீங்கள் மாற்றி வந்து கொடுத்து நீங்கள் ஐநூறு எடுத்துக்கங்க அப்படின்னு கொடுத்து மாற்றினேன்.
சரிங்க. ம்
அந்த அளவுக்கு எனக்கு ஒன்றும் அவ்வளோ விவரமாக பேங்க்லேயே எனக்கு அக்கௌண்ட் கிடையாதுங்க.
உங்களை மட்டும் ஏன் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க, என்ன காரணம்?
அந்த நிலத்தை வந்து அபகரிக்கிறதுக்காக அதாவது நிலம் கேட்டாங்க. நிலம் உங்களுக்கு நாங்கள் விவசாயம் செய்கிறோம், உங்களுக்கு நிலம் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, நாங்கள் விடுற போது யாருக்கு விற்கிறோமோ அப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். அது எந்த வகையில் உங்கள் கேட்டாய பல நாயம் உங்கள்கிட்ட நான் வாங்கின வழி எந்த வழியில் வாங்கினோமோ வாங்கிட்டு அதுக்கு மேலே தகராறு பண்ணிட்டு போயிட்டாங்க.